இரவு 11 மணிக்கு புறநகர் பகுதியில் வந்து நிற்க அதிலிருந்து 4 பேர் இறங்கினார்கள். 3 ஆண்கள், ஒருத்தி இளம்பெண். மழை லேசாக தூற ஆரம்பித்தது. ஒதுங்கக்கூட இடமில்லை. அந்த 3 ஆண்களும் மழையில் நனைந்தபடி வேகமாக நடந்து காணாமல் போனார்கள். அந்த பெண் மட்டும் நின்றாள். மழை வலுக்கத் தொடங்கியது. இடியும் மின்னலுமாக தொடங்க அவள் நனைந்து கொண்டே கொஞ்ச தூரம் நடக்க 2-3 வாகனங்கள் கடந்து போனது. அவளது முதுகில் ஒரு கனமான லெதர் பேக் மட்டும் இருந்தது. செல்போனை எடுத்து கால் டாக்ஸியை முயற்சி செய்தாள். யாரும் வர தயாராக இல்லை. செல்போனில் லொகேஷன் போட்டு மழையில் நடக்கத் தொடங்கினாள். ஓரிடத்தில் நின்று வாட்ஸ்அப்பில் மெசேஜ் செய்தாள். செல்போன் சார்ஜை இழக்கும் அபாயத்தில் இருந்தது. நடையை துரிதப்படுத்த மழை வலுத்தது. கிளை பிரியும் சாலையில் இருந்து 2 பேர் முளைத்தார்கள். அவளை நெருங்கி ஏதோ கேட்டார்கள். அவள் பதில் சொல்லாமல் நடக்கத் தொடங்கினாள். அவர்கள் இருவரும் பின்பற்ற நடையை வேகமாக்கினாள். மற்றொருவன் முளைத்து அவர்களுடன் சேர அந்த பெண் ஓடத் தொடங்கினாள். அவர்களும் துரத்த அவளது ஓட்டம் ஒருபுறம், மழை ஒருபுறம் என அதிகமானது. மின்சாரம் தொலைந்ததால் வீதியில் விளக்குகள் கண்மூட இருட்டு கப்பி கிடந்தது. அவளது செல்போன் அழைக்க அவள் அதை பார்த்தாள். இருக்கும் 1% சார்ஜும் கைவிரிக்க பதட்டமாக ஓடத் தொடங்கினாள். துரத்தும் ஆட்கள் அவளை நெருங்கிவிட்டார்கள். தொடரும்.